சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு 2025 UGTRB BRTE exam 2025. So இந்த எக்ஸாமை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து கொண்டு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக சூப்பரான ஸ்டடி பிளானோட உங்களை இன்னைக்கு நான் சந்திக்கிறேன். இந்த PGTRB exam எழுதி வெற்றி பெற்று பணிக்கு சென்ற ஆசிரியர்களோடு அடுத்து யூஜிடிஆர்பிக்கும் நிறைய ஆசிரியர்களை பணிக்கு அனுப்பணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த PGTRB எக்ஸாமில் நம்மளுடைய ப்ராக்டிஸில் 95 வினாக்கள் வரைக்கும் மேஜரில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழில் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தது. அதே மாதிரி இங்கிலீஷ், ஹிஸ்ட்ரி, ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வினாக்கள் நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் ஆகி வந்திருக்கு. ஸோ அதே போல் இந்த UGTRB எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு முழுமையான பயிற்சியை கொடுத்து இந்த யூஜிடிஆர்பிலையும் சரி, அடுத்து நடைபெறக்கூடிய வட்டார கல்வி அலுவலர் தேர்வு பிஇஓ எக்ஸாம்லையும் சரி நிறைய ஆசிரியர்களை பணிக்க சொல்லணும். எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்கு பின்புன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிறைய ஆசிரியர்கள் தங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்பதை அடிப்படையாக வச்சு நம்ம அதிகப்படியான பயிற்சிகளை கொடுத்து வினாக்கள் நம்ம கொடுக்கக்கூடியதுல இருந்து வரணும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக நவம்பர் 2024 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு நியூ சிலபஸ் கொடுத்தாங்க. ஸோ அப்போவே நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டோம். அப்போ இருந்து கிட்டத்தட்ட 1 இயர் கோர்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனோம். ஸோ அதனால் அதிகப்படியான வினாக்களை நம்ம சக்ஸஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஜிடிஆர்பிக்கும் நம்ம பண்ணி கொடுக்கணும் என்பதை அடிப்படையாக வைத்து இப்போ இருந்து தயாரானாகத்தான் அதற்கான வெற்றியை பெற முடியும்னு நவம்பர் 1ல இருந்து நியூ பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். சூப்பரான பிளானோட வெற்றிக்கான வழிமுறையோட இந்த பிளானை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ரெண்டு வழிமுறையில உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷன்ல பண்றோம், இன்னொன்று ஃப்ரீ வெர்ஷன்ல பண்றோம். ஏன்னா சுபிக்குழு ஆசிரியர்கள் தங்களுக்கான பணியை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்கான வழிமுறையா பார்க்கும்போது இரண்டையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கிற பட்சத்துல அடித்தட்டுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் வெற்றி பெற முடியும் என்பதற்காகத்தான். ஸோ இந்த பெய்டு வெர்ஷனுக்கும் ஃப்ரீ வெர்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெய்டு வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் அல்லது கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு 30,000 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இந்த 30,000 கொஸ்டின்ஸ் சரியா, பெய்டு வெர்ஷனுக்கும் ஃப்ரீ வெர்ஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த ஸ்டடி மெட்டீரியல் அல்லது கொஸ்டின் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி படிச்சுட்டு இதற்கான டெஸ்ட்டு, கிளாஸ் இதை ஃபுல்லாமே ஃப்ரீயாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடியது. உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அல்லது நான் மெட்டீரியல் வச்சுருக்கேன், எனக்கு கொஸ்டின் பேங்க், ஸோ இதை கொரியரில் வாங்கும் பொழுது அதற்கான அமௌண்ட்டு கட்டி வாங்குறீங்க. இது பெய்டு வெர்ஷன். ஃப்ரீ வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த மொபைல் ஆப்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துட்றோம். அந்த மொபைல் ஆப்ஸில் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி எல்லாமே ஆன்லைனில் உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வாய்ப்பானது இருக்கும். இதற்கு மொபைல் ஆப்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேமெண்ட் கட்டி, ஏன்னா ஆப்ஸ் நம்ம வெளியே தான் வாங்குகிறோம், அதனால மொபைல் ஆப்ஸுக்கு ரூபாய் 500 கட்டி நீங்கள் ஆப்ஸில் இணைஞ்சிக்கலாம். இது ஃப்ரீ வெர்ஷன், வேறு எதுக்குமே கட்ட வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு அதுக்குள்ளே கொடுத்துட்றோம். மொபைல் ஆப்ஸ்க்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃப்ரீ வெர்ஷனில். அதே இது பெய்டு வெர்ஷனில் ஸ்டடி மெட்டீரியலுக்கான அமௌண்ட்டு இல்லை கொஸ்டின் பேங்க்கான அமௌண்ட்டு நீங்கள் கட்டும் போது கொரியர் அனுப்பிடுறோம். இது பெய்டு வெர்ஷன். சரியா? ஸோ இது ரெண்டுமே நவம்பர் 1ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் இன்னியொரு வெர்ஷன் முழுமையாக ஃப்ரீ. நீங்கள் வந்து எதையுமே பண்ண வேண்டியதில்லை. மொபைல் ஆப்ஸில் பேமெண்ட் கட்டாமல் ஜாயின் பண்ணி study material, question bank, class, test page எல்லாத்தையுமே ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அந்த 500 கட்டாமல் ஜாயின் பண்ணிக்கலாம். அது யாருன்னா கடந்த 2023 நடைபெற்ற எக்ஸாம்ல சுபிக்குழுவில் இணைந்து பணி வாய்ப்பை தவறவிட்ட ஆசிரியர்களுக்கு இலவசமாக நம்ம என்ன செய்யறோம், இதை ப்ரொவைட் பண்றோம். நீங்க ஆல்ரெடி கடந்த முறை இருந்த அந்த குரூப்லேயே எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம். ஆக மொத்தத்துல ஃப்ரீ வெர்ஷன்ல நீங்க மேக்சிமம் பயன்படுத்திக்கிறதுக்கான ஆப்ஷனை நம்ம எல்லாத்தையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துறோம். இப்ப இருந்து நீங்க பயிற்சி எடுக்கும் பொழுது வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே சுபைக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கி கொடுத்துறோம். அப்ப இதுல என்னென்ன ப்ராசஸ் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம், மெயினா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம் ஆன்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல